Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப நாங்க கலைமணி கிச்சன்ஸ் இந்த யூடியூப் சேனலுக்கு வந்ததுக்கு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோமா.
சரிங்க.
உங்களோட சமையல் எப்படி எல்லாம் இருக்க போகுது நாங்க சாப்பிட்டு பார்க்க போறோம்.
ஆ பாருங்க, நானும் சமைக்கிறேன் பாருங்க, டேஸ்ட்டும் பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சிதான் ஊறும்.
அக்கா, இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க தெரிஞ்சிச்சுன்னா அது மட்டும் சொல்லுங்கக்கா.
இன்னைக்கு வந்து நான்வெஜ் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். அது வந்து பெரி பெரி சிக்கன் ஒன்று.
ம்
சூப்பர்ல.
ரொம்ப கஷ்டமான டிஷ் இல்ல.
ஸ்பைசியாக குடமிளகா, ரெட்டு குடமிளகா இருக்குதுல்ல, அதை வச்சு செய்கிறது.
ஓ
நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
ம்
ட்ரையாக தான் அது. அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டு
பெரி பெரி சிக்கன் ஒன்று.
செம்மையா சமைக்கிறான், பயங்கரமா ருசிக்கிறான்.
சிக்கன் வந்து லெக் பீஸ் ஒரு அஞ்சு எடுத்துருக்குது. இது பிரெஸ்ட் பீஸ் வந்து ரெண்டு எடுத்துருக்குது. இதை வந்து நம்ம எல்லாம் கீரி எடுத்துக்க போகிறோம். இது கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் கீரி விட்டால் தான் மசாலா நல்லா ஏறும். மேலே இப்படி கோடு போட்டு பின்னால் வந்து போர்க்கில் இப்படி குத்திக்கணும்.
ஓ, அந்த மசாலா இறங்குறதுக்காகவா?
ம் மசாலா இறங்கிறதுக்காக. இதெல்லாம் கீரி வச்சிருக்குது. இது எல்லாம் எல்லாத்துக்குமே கீரி உள்ள பின்னால் பக்கம்லாம் போர்க்கில் குத்தி வச்சிருக்கு. இப்போ அதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதுக்கு மெயினாக குடம் மிளகா, அது சிவப்பு மிளகா தான் நல்லாயிருக்கும். அதனால் இது எடுத்து ஒரு மிளகாயை கட் பண்ணி நம்ம மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக பண்ணிக்கிறோம்.
இந்த மிளகாய் எதுக்காக போடுறது? காரத்துக்காகவா இல்ல?
காரம் ஃப்ளேவர், அந்த ஃப்ளேவரு நல்லாயிருக்கும்.
ஓ ஓகே.
குடமிளகா ஃப்ளேவரு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதில் ரெட்டு வந்து கலரும் கொடுக்கும்.
ம்
நம்ம இது மிளகாத்தூள் போடுறதை விட இந்த போட்டோம்னா இது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு மிளகாய் அப்படியே பெருசு பெருசாக கட் பண்ணிக்குது. இது மிக்சியில் சேர்த்துடலாம். பூண்டு ஒரு பத்து பல்லு மாரி எடுத்துருக்குது, அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி ஒரு துண்டு, ஒரே ஒரு பிரியாணி இலை. இந்த இந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் கலந்து வர்ற மாதிரி. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். இது கேப்சிகம் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இது நாட்டு சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன்.
நாட்டு சக்கரை எதுக்காக ஆட் பண்றது மேம்?
நாட்டு சர்க்கரை அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், ஒரு மைல்டாக தித்திப்பாகவும் காரமாகவும் ஒரு மாதிரி இருக்கும், அதுக்காக.
ஓ,
இது ஆரிகோனான்னு இது எல்லாம் நம்ம பீஸா பர்கரை வாங்கும்போது இது கொடுப்பாங்க. இது நம்ம வீட்லேயே வாங்கி வச்சுருக்கோம். இது மிக்சடு ஹர்பல்னு சொல்லுவாங்க. அது அது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன். அந்த கவுச்ச ஸ்மெல்லு போகிறதுக்காக. ரொம்ப போட்டோம்னா அது மஞ்சள் கலராக வந்துடும், அதனால் கொஞ்சமாக அது போட்டுக்கிறோம். அது லெமன் ஒரு பாதி போடணும். அதுக்கு மேலே இந்த லெமனோட அந்த தோல் வந்து ஸ்க்ரப் பண்ணோம்னா அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
தோல்.
ரொம்ப அது அந்த வெள்ளை வர மாதிரி தேய்க்கக்கூடாது, அந்த மேல் தோல் மட்டும்.
ஓ, ஃப்ளேவருக்காக வருது.
ஆமாம், அந்த ஃப்ளேவர் அப்படியே தேய்க்கும் போதே ஸ்மெல் வருது பாருங்க.
ம்
இது லெமன் ஒரு பாதி. இதுக்கு ஆலிவ் ஆயில் தான் ஊற்றணும். இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா சமையல் எண்ணெயை கூட ஊற்றிக்கலாம். இது ரெண்டு ஸ்பூன் போட்டோம்னா இதோட சரி, திருப்பி நம்ம சிக்கனுக்கு வேறு எண்ணெய்லாம் எதுவும் ஊற்றுறதில்ல. இது அப்படியே அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம்.
ஓகே
அரைச்சி எடுத்தது வந்து நம்ம சிக்கனில் போட்டு நல்லா கலந்து கலக்கி விட்டுட்டு மேரினேட் பண்ணி வைக்கணும்.
ஓகே.
அது இப்போ கலக்கி விட்டுடலாம்.
மசாலா போட்டு ஊற வச்சிட்டீங்க.
ம் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் இருக்கணும்.
எவ்வளவு நேரம் ஊறுனா நல்லா இருக்கும்? ம்
ரெண்டு மணி நேரம் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊற ஊற நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக ஆ நல்லாயிருக்கும்.
ஓகே. எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அந்த அளவுக்கு டேஸ்டியா இருக்கும்.
குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம்னா இருக்கணும்.
ஓகே.
அடுப்பு கறியில் அது வந்து நம்ம சூடு பண்ணி அது அந்த புகை வந்து அதுக்கு போட போகிறோம்.
ம் ஓகே. போட்டா என்ன?
அந்த போ அந்த ஃப்ளேவர் வந்து சிக்கனில் இறங்கும்.
ஓ சூப்பர்.
நம்ம அடுப்பில் செய்கிற ஸ்மெல் மாரி அதில் வரும். இந்த கறி நெருப்பு பிடிச்சிச்சின்னா எடுத்து அதில் வச்சுட்டு அது மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் விடணும். விட்டுட்டு ஆமாம் விட்டுட்டோம்னா புகை நல்லா வரும்.
லைட்டா. ஓகே
அப்போ மூடிட்டோம்னா டக்குன்னு அந்த புகை பூரா அந்த சிக்கனில் இறங்கிடும். இது டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இந்த புகையெல்லாம் கூட அடங்கிடுச்சு.
ஓகே.
இப்போ நம்ம எடுத்து ஃப்ரை பண்ண போகலாம்.
கண்டிப்பா. எதுல பண்றது இப்ப?
இப்போ ஒரு தவா மாதிரி வச்சுட்டு அது சும்மா எண்ணெய் மட்டும் ப்ரஷ்ல தடவிடணும்.
கடாயா தவா? ஓகே.
வேறு வேறு எண்ணெயை ஊற்றுறது இல்லை.
இந்த அளவுக்கு இதுல மசாலா கலந்துட்டு தவால ஃப்ரை பண்ணாலே அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும்.
ம்
நெக்ஸ்ட் தவா ஃப்ரை தான் நம்ம கண்டிப்பா பார்க்க போறோம்.
ம்
நீங்களும் பயங்கரமா ட்ரை பண்ணிட்டு நீங்க இதை வீட்டுல செஞ்சீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த மாதிரி செஞ்சு பார்த்தோம் எப்படி இருந்ததுன்று நீங்க தான் சொல்லணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் தவா ஃப்ரை.
இது ஸ்டவ் பற்ற வச்சு இது தவா வச்சிருக்கு. இது மேலே சும்மா அந்த இது எண்ணெய் ஊற்றுறதில்ல, சும்மா தடவி மட்டும் விடுறது.
லைட்டா ப்ரஷ் வச்சு லைட்டா ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க மேல.
ம் ம் ப்ரஷ்ஷை வச்சு தடவி அவ்வளோதான், வேறு எண்ணெய் எதுவும் ஊற்றுறதில்ல. இப்போ இந்த இதை எடுத்துடலாம். இது
அந்த மசாலால நீங்க அப்ளை பண்ணிட்டு அப்படியே நீங்க தவால வச்சுக்கலாம்.
ம்
ஓகே. இது லைட்டா ஹீட் ஆனோடனே ஸ்மெல்லு சூப்பரா இருக்குங்களே, நல்லா வாசனையா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாம், இதில் இது இதே வேக வேக அப்படியே கொஞ்சம் எண்ணெய் வரும் அதுலேருந்து.
ம்
இது சிக்கன்லேயும் கொஞ்சம் தண்ணி வரும், அதனால தண்ணியிலே அப்படியே வேக ஆரம்பிச்சிடும்.
ம்
ஒரு அஞ்சு நிமிஷம் இதை விட்டுட்டு அப்புறம் திருப்பி திருப்பி விடணும்.
ஸோ
திருப்பி போடும்போது கொஞ்சோண்டு எண்ணெய் ப்ரெஷ்ஷில் தடவி விடணும், அவ்வளோதான்.
ஓ ஓகே ஓகே.
ம்
நிறைய பேர் இந்த நிகழ்ச்சி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் அப்படின்னா கலைமணி கிச்சன்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வேலூர்ல கலைமணி கிச்சன்ஸ் சொல்லிட்டு நிறைய வெரைட்டி பயங்கரமா செஞ்சிருக்காங்க. ஃபுட் ஐட்டம்ல வெரைட்டி வெரைட்டியா செஞ்சிருக்காங்க கலைமணி அம்மா. ஸோ அவங்களோட யூடியூப்குள்ள போய் நீங்க பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே.
இது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி விடலாம். இந்த அந்த ஃப்ளேவர் எப்படியே ரெட்டு அப்படியே வந்துடுச்சு பாரு.
எண்ணெய்லாம் நிறைய இதுக்கு எண்ணெய் தேவையே இல்லை.
ஸோ அதான் ஃபர்ஸ்ட் நீங்க எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறீங்க, திரும்பவும் தவால போடுறப்ப லைட்டா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறீங்க.
ஆமாம். ஆ, இது மேலே கொஞ்சோண்டு இப்போ திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவணும்.
ம் பார்க்கும்போது அந்த தவான்னா சொல்லவா வேணும், தவா ஃப்ரைனா வேற லெவல்ல இருக்கும்.
ம் ம்
ஸோ அதே மாதிரிதான் இருக்கு. எண்ணெய் மேல வந்து லைட்டா ஆட் பண்ணிக்கணும்.
ம் ம் திருப்பி விட்டு அந்த மசாலாக்கு
ம்
நிறைய எண்ணெய் இல்லை, சும்மா லைட்டாக தான்.
லைட்டா தான்.
ம் ம் மேலே மசாலா தடவிக்கிறதுனால அது இன்னும் கொஞ்சம் இன்னொரு தடவை திருப்பி போடணும், பச்சை வாசனை அடிக்கும்.
எத்தனை ஒரு டூ த்ரீ டைம்ஸ் அந்த மாதிரி திருப்பி போடணுங்களா?
ஆமாம். ம் ம் அப்போ தான் அந்த இந்த சைடு வெந்துருச்சு, இந்த சைடு மசாலா இருக்கிறதுனால இன்னொரு தடவை திருப்பி போடணும்.
ம் ஆமா.
அவ்வளோதான். ஒன்று அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா போதும், அவ்வளோதான்.
ஓ
இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
ம்
இந்த தண்ணி இது மசாலா எல்லாம் சுருண்டு வந்துச்சுன்னா அதான் ஃப்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
சூப்பரா ஃப்ரை இருக்கு. எல்லாம் மசாலாலாம் நல்லா ஊறி இருக்கு மாதிரி இருக்கு.
ம் ம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். பெரி பெரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும். அதுக்கு நம்ம சேனலுக்கு இப்போ ராயல் வெள்ளூர் விஜே தியாகு வந்துக்கிறாரு. அவர் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுவார்.
கண்டிப்பா இப்ப நான் சாப்பிட்டு உங்களுக்கு சொல்ல போறேன் எப்படி இருக்குன்னு. ஏன்னா இது வாசனை தவானாலே தவால ஃப்ரை பண்ணக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அம்மாவோட வீடியோஸ் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய நிறைய வெரைட்டி செஞ்சிருக்காங்க. நிறைய ஸ்வீட்டுன்னு எடுத்துக்கிட்டா ஸ்வீட்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வெரைட்டி செஞ்சிருப்பாங்க. இப்படி இருக்குமா ஸ்வீட்டு அப்படின்ற அளவுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ்ல ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டிஸ் பண்றாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபுட்டு அம்மா இதை இப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம கலைமணி யூடியூப் சேனல்ல நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு இந்த ஃபுட்டு செஞ்சு காட்டுங்க எப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் இவங்க செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க.
ஆமாம், அந்த மாதிரியும் கேட்டிருக்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு எதனா தேவைன்னா கூட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, இது மாதிரி வேணும்னு. நான் செஞ்சு மோஸ்ட்லி செஞ்சு காட்டுறேன்.
மா சூப்பரா இருக்கு.
அப்படியா? உப்பு காரம்.
மசாலா நல்லா ஊறி இருக்கு, உப்பு பர்ஃபெக்ட் கரெக்டா இருக்கு, எல்லாமே அளவு பர்ஃபெக்டா இருக்கு.
ஆ ம் ஆ
நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஓகேம்மா, இவ்வளவு நேரமா சூப்பரா வந்து எங்களுக்காக அழகா அந்த பெரி பெரி சிக்கன் செஞ்சு காட்டுனீங்க.
ஆ
நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம், செம்மையா இருந்துச்சு.
ம்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபுட்டு இது வேணும் எங்களுக்கு, இது எப்படி செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக செஞ்சு கொடுக்க அம்மா எப்பவுமே காத்திருக்காங்க. இந்த வீடியோ மூலியமா நீங்களும் வீட்டுல பார்த்து சமையல் சூப்பரா செய்ய கத்துக்கோங்க.
இந்த சேரீ வந்து பிரியங்கா வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ண அப்படி, அதனால் பிரியங்காவுக்கு thanks சொல்லிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். And then by.